பார்த்தீங்கன்னா இது இண்டிவிஜுவலாக ஒரு பிரச்சனை நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் வந்து அந்த பிரச்சனையை சொல்கிறதுக்கு நான் இங்கே வரல. நான் வந்து என்னோடய படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு ஒரு ஸ்டேஷனில் வந்து குற்றப்பத்திகள் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஏன்னா இது இப்போ இந்த இப்போ ஏன் சென்சார் விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னாக்கா, சென்சார் விஷயத்த நான் உங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த விஷயத்தை வந்து நான் இண்டிவிஜுவலாக அவங்கள்ட்ட சில மத கருத்துக்கள் படித்து நான் அவங்கள அதை சரி பண்ணி அதுலேருந்து போராடி நான் வெளியே வந்துட்டேன். இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கேரியரை வந்து நான் கெடுத்துக்க விரும்பல. ஏன்னா அவங்க வந்து தவறியாமல் தவறு பண்ணிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறது மூலியமாக அவங்க திருந்திக்கிட்டு அவங்க, ஏன்னா இப்போ நான் பேரை ஒருத்தராக பேர் இப்படி பேர் இப்படிலாம் சொன்னாங்கன்னா அவங்க அவங்க கண்டிப்பாக அவங்க கேரியர் காலியாயிரும். அது அந்த இடத்துக்கு நான் இங்கே வரல. நான் நடிக்கணும், அதுக்கு மட்டும் தான் இங்கே வந்திருக்கேன். நல்லா நடிகன் ஆகணும், என்னோட ஆசை தான். நான் இங்கே யாரையும் பழி வாங்கவோ சண்டை போடுறதுக்கோ யாருக்கும் நீங்கள் வரல. அதனால் அவங்கவுங்க இதை பார்த்து திருந்திக்கிட்டே இருக்கணும். தயவுசெய்து அந்த விஷயத்தில் என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நான் யாரையும் வந்து அந்த மாதிரி இண்டிவிஜுவலாக சொல்ல விரும்பல.
இல்லை இல்லை அவர் வந்து எல்லாத்தையும் என்கிட்ட குறைய சொல்லிட்டாரு. அதை நான் பேசி எல்லாத்தையுமே டேரக்டர்கிட்ட எல்லாரையும் கூப்பிட்டு பேசி ஃபோன்லேயே பேசி அவர் படம் ப்ரொடியூசர் ஒன்று ஒன்று தெரிஞ்சுங்க. இன்றைக்கி நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு படம் போகிற ப்ரொடியூசர் தான் முதலாளி. அவர் சொல்கிற அத் அவர் கீழே அத்தனையுமே தொழிலாளி. காரணம் என்ன, அவர் இல்லைன்னு நம்ம இல்லை. அது தெரிஞ்சுக்காம அந்த பையன் பேசி அதுக்கப்புறம் நான் சமாதானம் பண்ணி உனக்கு டேரக்டருங்க பேரை போடுவாங்க, அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் ஹீரோ, உன் வேலை போகிறான் சரி ஒதுக்கி போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணல, பேசல. அதேமாரி இப்போ சென்சார் பற்றி சொன்னார் பைஜானு. சென்சார்னு ஒரு புக்கு இருக்குது, அது என்கிட்ட இருக்குது, இருக்கு சங்கத்தில் இருக்குது. அது சில பேர் வந்து அதை படிக்கலை. ஆனால் இவர் வந்து ஆதங்கம் வந்து என்னென்னா, இவர் படம்லாம் முடிச்சுட்டு டேரக்டர் எல்லாமே முடிட்டார். இவர் வந்து மேக்ஸிமம் இவர் என்ன யாருன்னு தெரியாமல் இருந்தார். இவர் வந்து என்னை வந்து பார்க்கவே இல்லை. டேரக்டராக எல்லாமே பண்ணி கொடுத்தான், எல்லாமே அவன் பண்ணி கொடுத்து கடைசியில் இந்த பிரச்சனை இருந்த அப்புறம் தான் சார் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் நேராக உங்களை முன்னே வந்து பார்த்துருந்தாரு. அதனால சென்சார் போடுங்கன்னா அந்த புக்கு இருக்குது, சென்சாரில் இப்படி தான் எடுக்கணும்னு கட்டு இருக்குது, எல்லாமே அந்த புக்கு மாரி கொடுத்துரு. எனக்கே புக்கு நிறையா இருக்குது. அதையும் உங்களுக்கு டவுட்னா கூட என்னோட ஆஃபீஸில் வந்து அந்த புக்கை வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம். அதேமாரி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து ஓட வைக்க தான் அவர் மெயினாக அந்த ப்ரெஸ் மீடியா வச்சது. காரணம் என்னென்னா, ஒன்னே கால் வருஷம் ஆச்சு இந்த படம் வந்து. இதை நான் தான் சொன்னேன், இந்த படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, அதனால் நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த மிருகங்கள் வாழுங்க. ஏன்னா வர இருபதாம் தேதி ரிலீஸ், இருபத்தி ஆறா இருபத்தி ஆறு ரிலீஸ், அப்போ ஒரு இதுமாரி வைங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் பழசெல்லாம் விட்டுருங்க. என்ன காரணம்னா, ஒரு இது ஒரு அனுபவம். இவர் இன்னுமே அடுத்தடுத்து இவர் படத்தில் ஒன்றா நடிக்க வைக்கக்கூடிய என்ன வேலையோ அதை பண்ணணும். அதேமாரி வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி காரணமே என்னென்னா இவர் தான், இவரோட உழைப்பு தான். நீ எவ்வளோ செலவு பண்ணி எடுத்துருக்காரு அப்படிங்கிறது அவரோட மனசாட்சி தெரியும். அதெல்லாம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம். அவர் இன்னும் என்னென்ன கேள்வி வேணுமோ அந்த பிரச்சனையை விட்டுருங்க. பிரச்சனை நான் தீர்த்து வச்சுட்டேன். மற்ற என்ன கேட்கணுமோ, படத்தை பற்றி என்ன கேட்கணுமோ கேளுங்க, சொல்லுவார். ஆமாம்.
அதாவது இல்லை இல்லை அதாவது நான் திருப்பி திருப்பி என்னடா ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி ஒருத்தர் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கு மிருகங்கள் வாழும் இடம், அந்த இடத்துல இருந்து நான் வந்து ஒரு அப்போ இங்கு மிருகங்கள் வாழும்னா அப்போ சில பிரச்சனைகள் வந்து நான் பயந்து ஒரு இடத்துல போய் அண்டியிருப்பேன். அந்த அண்டி இருக்கப்ப என்ன பண்ணுவான், ஐயோ எனக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் போதும். ஏன்னா எனக்கு சினிமாவில் அனுபவம் கிடையாது. நான் எதுக்கு வந்திருக்கேன், நடிக்க தான் வந்திருக்கேன். நான் ப்ரொடியூசராகவோ இல்லை டைரக்டராகவோ ஒரு கிளாப் போர்டு பாய் கூட நான் வேலை செஞ்சதில்லை. ஏதோ சின்ன அனுபவம் இருக்குது. நான் ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு தொ- தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தர் இங்கே சினிமாவில் இருந்தார். அவர் கூட நான் வந்து அசோசியேட்டாக வந்து மு கலைஞர் சார்கிட்ட இந்த மிட்டா மிராசு, கோவில்பட்டி வீரலட்சுமி இந்த படத்துலலாம் வந்து சும்மா கொஞ்சம் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். பெரிய அளவுக்கு டெப்த்தாக இல்லைனாலும் ஒர்க் பண்ணியிருக்கேன். சில நாலேஜ் இருக்குது, அவ்வளோதான். மித்தபடி சினிமா பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. சினிமா எனக்கு தெரிஞ்சது எனக்கு நடிக்க மட்டும் தாங்க தெரியும். நான் அதுக்கு தான் வந்தேன். அவர் ஒரு சூழ்நிலை நிமித்தனமா அந்த அந்த இடத்துக்கு நான் போ போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. எனக்கு அதை அதுக்கு மேலே இந்த சர்டிஃபிகேட் இது கொடுக்கலாம் கூட இது கூட கொடுக்க மாட்டாங்க போலக்கு அப்படின்னு பயந்து போய் இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டேங்க.
பாருங்க, கடைசி அவரே ஓடி ஓடி அதை பயந்து போய். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேக்ஸிமம் தேட்டர் வேறு மெயினாக கிடைக்கல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேட்டரில் ஆடியன்ஸ் வரலன்னு தேட்டருக்காரன்னு சொல்கிறாங்க. அது உண்மை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படத்தை நல்லா எடுங்க. தமிழ்நாட்டில் பத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும், பத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும். இன்றைக்கி இருக்க நீங்கள் படம் எல்லாத்தையும் நம்ம சேனலே விற்று சம்பாதிச்சு போயிடலாம். ஏதோ ஒரு சேனலு எந்த கதிலும் ஒரு டிவி வாங்கிட்டு போயிடலாம். என்ன காரணம்னா, இன்றைக்கி தேட்டர் கிடைக்க சொல்லிட்டு தேவையில்லாமல் அங்கே ரிலீஸ் பண்ண சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற என்னமோ சொல்லுவாங்களே, எல்லாம் படத்தெல்லாம் முடிச்சு கிடிச்சு ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தேட்டர் கிடைக்கல. அப்படியே தேட்டர் கிடைக்குன்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி பார்த்தா வெள்ளிக்கிழமை போஸ்ட் கீஸ்ட் அடித்து பப்ளிசிட்டி பண்ணி தேட்டருக்கு வர பார்த்தா அன்றைக்கி தேட்டர் இல்லைன்றாங்க. அன்றைக்கி அடித்த போஸ்ட் கீஸ்ட் அன்றைக்கி ஒரு மூணு லட்ச ரூபா வேஸ்ட் ஆயிரும். அது மேலே நான் என்ன சொல்கிறேன், ரிலீஸ் பண்ணுறவங்களையும் சொல்கிறேன், தயாரிப்பாளர் நான் இது வழியாக கேட்டுக்கிறேன், படம் எடுங்க, நல்லா எடுத்து பத்து ரிலீஸ் பண்ண முடியும். ஏன்னா நீ ஆடியன்ஸ் தேட்டர் வரலன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் எல்லாரும் டிவி பார்க்குறாங்கல்ல, அதனால பத்து ரிலீஸ் பண்ணிட்டு அழகாக நல்ல சேனலில் நம்ம சங்க சார்பாகவே நல்ல படம் எடுத்தால் நம்ம எந்த டிவி சேனலாக இருந்தாலும் சரி, சன் டிவி வந்தாலும் சரி, ராஜ் டிவி வந்தாலும் சரி, விஜய் டிவி வந்தாலும் சரி, எந்த ஒரு சேனலும் நம்ம விற்கலாம். காரணம் என்ன, எனக்கு ஆகா சேனல்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணியே பேசினாங்க, சார் உங்கள்கிட்ட இருந்தால் நல்ல படங்களாக கண்டென்ட் இருந்தால் கொடுங்க சார், மேலே தான் வாங்கிக்க சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அந்த டைப் எங்களோட இருக்குது. இல்லை படம் நல்லா எடுத்தால் சினிமா நல்லா இருக்கும், கலைஞர்கள் நல்லா இருப்பாங்க, எல்லாம் நல்லா இருப்பாங்க. மறு இதாக இருந்தாலும் பைஜான் பேசுவார்.
வேற ஏதாவது கேட்கணுமா? இன்னும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த இந்த டூ டேஸ்ல என்னன்னு தெரிஞ்சிடும். டிஸ்ட்ரிபியூட்டர்
மினிமம் வந்து ஐம்பது தேட்டர் ரிலீஸ். இன்னும் அப்புறம் இன்னொன்று, எங்கள் சங்கத்துக்கு வந்து மினிமம் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஒரு கீப்பாக இருந்தாலும் ஐம்பது தேட்ரு, குறைஞ்ச ரேட் நாலாயிரம் ரூபா, நாலாயிரத்தி இரநூறுவா ஒரு தேட்டருக்கு. ஐம்பது தேட்டர் வரைக்கும் எங்கள் சங்கத்துலேருந்து நாங்கள் லெட்ரு கொடுத்தா ரிலீஸ் பண்ணோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. அதுக்கு மேலே ரிலீஸ் பண்ணால் ஒரு தேட்டர் பன்னெண்டாயிரம் ரூபா. எல்லாத்துக்கும் அதேமாதிரி தந்தி விளம்பரம் எல்லா சலுகையுமே எல்லாம் செஞ்சுருக்காங்க மேடம். ஆனால் எங்கள் ஆளுங்க கதையும் கண்டனும் நல்லா எடுத்திருந்தா படம் சக்ஸஸ் ஆகும், அவங்க ஜெயிப்பாங்க, அடுத்த படம் எடுப்பாங்க. இதுதான் உண்மை. நான் எங்கே போனாலும் இதான் சொல்லுவேன். எல்லாருமே இப்போ நீங்கள் மீடியா, நீங்கள் உங்கள் வேலையை தொழிலை பார்க்குறீங்களா, அவர் டேரக்டரா, இவர் பிடிச்ச அந்த வேலையை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு என் அறுபது வயசு இருக்கு நான் ஹீரோன்றான் வந்து என்ன பண்ணீங்க? இல்லைப்பா, இல்லை சார் நான் தான் தான் சார் இருக்கிறேன். டேரக்டர் யாருப்பா? நான் தான் சார். பிடிச்ச யாருப்பா? நான் தான் சார். ஐயோ என்னையா அது? சார் நான் தான் சார். அப்பா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ அதுக்கும் நான் வேறு வழி இல்லாமல் சரிப்பா சரிப்பா முடிஞ்சாலும் பண்ண சொல்லி நான் ஹெல்ப் பண்ணி தான் இருக்கேன். ஆனால் நேராக சொல்லிடுவேன், படம் நல்லா இல்லை நல்லா சொல்லிடுவேன். இப்போ இவர் படத்தை ஏன் சொல்கிறேன்னா, இவர் அந்தளவு கஷ்டப்படுக்காரு. நீங்கள் இந்த படத்தை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ப்ரெஸ்ஸாக போடுவார். இவரோட நடிப்பு மட்டும் அரை மணி எவ்வளோ எவ்வளோ இருக்கு? இருபத்தி நிமிஷம். அதான் சொல்கிறேன், விஜயை தூக்கி ச விக்ரம தூக்கி சாப்பிட்டார். நான் பார்த்துட்டு சொன்னேன் அவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அதனால தான் அந்த படத்துக்கு நான் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக காரணம் என்னென்னா, இவரோட நடிப்பு, இவரோட உழைப்பு, இவருடைய போட்ட பணம் வே மேலே வரணும். அவரும் வந்து அடுத்தடுத்து நடிகராக வருங்கிறதா தான் இவ்வளோ சப்போர்ட்டாக உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். நன்றி.
வேற வேற எதுவும் இருக்கா?
கேளுங்க, எல்லாம் கேட்கவே மாட்டேங்குது. கேளுங்க, அவர் எவ்வளோ வருத்தப்பட்டிருக்காரு கேளுங்க.
இல்லை இல்லை, ஓ அதை ஏன்னா அதுக்காக தான் அது மேட்டரை சொன்னதுக்கப்புறம் தான் அதை கேட்க போகிறது இல்லை.
நிறைய கஷ்டப்பட்டு இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
சார், நிகழ்ச்சி ஹீரோயின் வரலையா சார்?
ஆ
சார், நிகழ்ச்சிக்கு ஹீரோயின் எல்லாம் வரலீங்களே, இதெல்லாம் ஏன்?
இல்லை, அது கொஞ்சம் வெளியூர் போனால் வர முடியாமல் போயிடுச்சு. மலை மலையாளி அந்த பொண்ணு இந்த விஷு ப்ராப்ளத்தெல்லாம் வர முடியல போயிடுச்சு.
நிறைய சின்ன படங்களுக்கு கதாநாயகிகள் வர்றதில்ல, என்ன காரணம்?
இல்லை
சின்ன படத்துக்கு தான் நான் வரல, நான் ஒத்துக்க மாட்டேன், அதெல்லாம் பொய். நீங்கள் பெரிய ஹீரோகிட்ட சொல்லுங்கள், நாங்கள் ஏற்று எங்கள் படம் யார் வரலைனாலும் நான் கூப்பிட்டு திட்டியாவது வர வைப்பேன், வரியா இல்லையான்னு கேட்டால் வந்துடுவாங்க. அது ஒத்துக்க மாட்டேன் மணி. அது சொல்ல சிறு படத்துக்கு எந்த ஹீரோனையும் வரலன்னு சொல்லவே மாட்டாங்க. எங்களால் பட்ஜெட் இல்லைன்னா கூப்பிட்டு வர முடியாது, அவ்வளோதான். நான் அதெல்லாம் வர சொல்கிறேன். அதனால் நான் இல்லை நான் சொல்லிடுறேன், எங்கள் சிறு படத்தில் யாருமே வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் கேட்டால் எல்லாத்தையும் தெளிவாக தான் இருக்கும். வரலையும் நாங்களே ஒரு ஃபோன் பட்டாலும் வந்துடும். இருந்தாலும் பெரிய ஹீரோயினிலாம் வரலங்கிறது ஏற்கனவே ராஜெல்லாம் பேசியிருக்காரு, நிறையா திட்டியிருக்காரு. ஆனால் இவங்க ஹீரோயினி வரலங்கிறது அவர் தெளிவாக சொல்லுவார்.
நீங்கள் கேட்டீங்களே இப்போ சிறுபடத்துக்குலாம் ஹீரோயின் வரதில்லை, என்ன காரணம்? அது எதுக்காக அப்படி கேட்குறீங்க? புரியல எனக்கு.
கதாநாயகி நிறைய படம் ஆடியோ லான்ச்ல வர்றதில்ல.
இல்லை எதை இப்போ நீங்கள் கேட்குறீங்களா ஒரு கேள்வி கேட்குறீங்க, எதை வச்சு இந்த பேஸ் பண்ணி இந்த கேள்வியை கேட்குறீங்க?
இல்ல சார், நிறைய படத்தோட ஆடியோ லான்ச்ல ஹீரோயினே வர்றதில்ல.
ஏன் சிறு படத்துக்கு ஹீரோயின் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்ட திட்டம் அப்படின்னு ஏதாவது?
இல்ல, அது நீங்க தான் சொல்லணும், ஏன் வரல?
இல்லை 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 அது இப்போ நீங்கள் ஒரு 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 வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு நாலு பேருக்கு பத்திரிக்கை வைக்கிறோம், ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு வருவாங்க, திடீர்னு ஒரு சூழ்நிலை இருக்கும் வர முடியாமல் போகும். அதில் ஒரு அந்த வீட்டில் நீங்கள் போன வாட்டியும் நீ வரலையே, அதனால இந்த வாட்டியும் வரக்கூடாது, இல்லை அந்த மாதிரி ஒரு ரீசன் வந்து போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
சார், அந்த அர்த்தத்துல கேட்கல சார்.
ஆ
இப்ப நீங்க ஹீரோ வந்துட்டீங்க, கதை நாயகன் நீங்க வந்துட்டீங்க, எதுக்காக கதாநாயகி வரல?
ம் ம்
அவங்க முக்கியமானவங்க தானே.
ஆமாம், முக்கியமானவங்க தான். ஆனால் இப்போ அந்த பொண்ணு வந்து மலையாளி, அந்த பொண்ணு வந்து மலையாளி.
அப்புறம் ஏன் மெயினா சொல்றேன்?
விஷு பதினாலாம் தேதி விஷு த கேரளாவில் விஷுன்னு பண்ணி கொண்டாடுவாங்கல்ல, அது நடந்துச்சு. முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ்லாம் வந்திருக்காங்க. வெளிநாட்டில் அந்த பொண்ணு அங்கே இருக்குது, சவுதியில் இருக்குது. அதனால் அந்த பொண்ணு சூழ்நிலை வர முடியாதனால அப்படி சொல்லியிருக்கு.
காரணம் தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன்.
உண்மையாக சொல்லிட்டாரு. வெளிநாட்டிலேருந்து எங்களால் பட்ஜெட் நாங்களே சிறு படம், நாங்கள் பிளேட் டிக்கெட்லாம் போட்டு வர முடியாது, பிளேட் போட்டு டிக்கெட் போட்டு கொண்டு வர முடியாது. கேரளா இருந்தால் கூட ஏசி பஸ் தான் போட்டு கொண்டு வரணும். இது பட்ஜெட்டு படம். ஆனால் ஏற்கனவே அவர் பட்ஜெட்டை பிட்ஜெட் ஆக்கி விட்டு ஒரு வழியாக கொண்டு போய் விட்டாங்க. அதே எல்லாத்தையும் தாங்கி தான் முன்னே உட்காந்துருக்காரு. அதெல்லாம் ஹீரோயின் எந்த படத்தாலும் வருவாங்க, வரல நான் கூப்பிட்டாவது வருவாங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. பேசுங்க.
சார், ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நீங்க சொல்றீங்க ப்ரொடியூசர் எல்லாமே நிறைய லாஸ் ஆகிறாங்க, ஹீரோ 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 எல்லாம் சம்பாரிச்சிடுறாங்க, ப்ரொடியூசர் டேரக்டர் தான் சம்பாரிச்சிடறாங்க சொல்றீங்க.
ஆமாம்,
ஏன் ப்ரொடியூசர் வந்து ஏன் சரியான ஆலோசனை பண்ணாம படம் எடுக்கிறாங்க?
அதை தான் சார் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதை தான் இப்போ தான் சார், இப்போ நான் இந்த மூணு நாலு வருஷமாக தான் சார் ஒவ்வொன்றா க சொல்லியிருக்கேன். ஆனால் தான் சொன்னேன் இப்போ தானே, அவர் படம்னா அவர் படம் படமாக மட்டும் எடுக்கணும், ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் மட்டும் இருக்கணும் சார். இல்லையே, அவரே டேரக்டர்ன்றாரு, அவரே புருஷன்றாரு, அவரே ஹீரோன்றாரு.
இல்ல, சில படங்கள் பாத்தீங்கன்னா இப்ப வெறும் ப்ரொடியூசர் மட்டும் தான் இருப்பாங்க.
ஆ,
அந்த படமே பாத்தீங்கன்னா கடைசி நான் போட்டி ஆயிட்டேன், என்கிட்ட காசு இல்ல.
அது சரியான அணுகுமுறை இல்லை, அது சரியான அவர் கதையோ எதையோ சரியான முறை அணு சார். எங்களை மாரி ஒரு சங்கத்தை நாடணும் சார். இப்போ நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக பேசுகிறேன், கேட்கணும் சார்.
இல்ல, புது ப்ரொடியூசர் தெரியாது சார், சங்கத்துல நாட்டம் தெரியாது.
தெரியா தெரியாதுன்னா பணம் இருக்குல்ல, பணம் வச்சிருக்கல, அது எப்படி நாலு பேர் கேட்கணும்ல. பொண்டாட்டி பிள்ளை விட்டு படம் எடுக்க வரும்போது அனுபவம் உள்ள வர கேட்கணும்ல. இல்லை ஏதாவது ஒரு நான் தான் யாராவது ஒரு ஆள் கேட்டு எடுத்தால் அந்த பிடிச்ச தப்பிக்கலாம் சார். எதையுமே
நீங்களா உங்க வாயால சொல்லுங்க சார். இப்ப புதுசு ப்ரொடியூசர் வந்தாங்கன்னா என்னென்ன அணுகுமுறை பண்ணணும், சங்கத்தை வந்து நீங்க அப்படியே மீடியால சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மீடியால பார்த்து வருவாங்க.
ஆ ஆ இப்போ எங்கள் சங்கம் தான் ஓப்பனாக சொல்ல டென்ட்டில் இருக்குது, நம்பர் ஒன்ல போகுது. இன்றைக்கி தமிழ்நாடு சிறுமொழி தரப்பு சங்கம் ஆர்கே அன்புச்செல்வன் தெரிய ஆளே கிடையாது. இன்றைக்கி ஒரு நாள் எங்கள் சங்கத்தில் பத்து பேர்லேருந்து அஞ்சு பேர் சார். காரணம் என்னட்டா, நான் ஒன்றே மூணு தான் சொல்லுவேன் சார். டைரக்டரு, ப்ரொடியூசரு, கேமரா மூணு பேரை கூப்பிடுவேன். தம்பி டைரக்டரா உன் கண்டென்ட் கரெக்டாக நீ இருக்கணும், கேமராமேனா நீ கரெக்டாக ஒளிபரப்பு பண்ணணும், நீ கரெக்டாக செலவு பண்ணணும். நீங்கள் மூணு பேர் ஒன்றா சேர்ந்து படம் எடுத்து இப்போ எப்படி வந்திருக்கீங்களோ அதேமாதிரி என் சங்கத்துக்கு வந்தால் தான் நான் உங்களை எல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் மூணு பேரும் இப்போ வந்துட்டு அந்தாண்ட போய் சண்டை போட்டு வந்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்கள் மூணு பேருமே சரியா இல்லைன்னா அதை நான் ஒன்றும் சப்போர்ட் பண்ண சொல்லி தான் அனுப்புறேன். இப்போ இந்த நிமிஷம் நீ காலோட வந்து மூணு ஜாயின் பண்ணாங்க, இதுதான் சொல்லி அனுப்பிச்சேன். என்ன பொறுத்து என்னன்னா, ஒரு சொல்லுவாங்கல்ல, தலை நல்லா இருந்தால் வால் நல்லா, அது மாதிரி மூணு பேர் ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த படம் வெளியே வரும், கதை நல்லா இருக்கும். யாருமே இல்லை சார், அவரே ஹீரோ பிடிச்சவங்க நான் என்ன சார் சொல்ல முடியும்? கேட்டோன்னே நான் தான் சார் ஹீரோங்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த மூணு பேர் தான் மெயின். அந்த ஆணி வேறு, ப்ரொடியூசர், டைரக்டர், கேமரா, மூணு பேர் தான் படத்துக்கு இன்னைக்கு கா கண் காலகட்டத்துக்கு இவங்க தான் சார் மெயின். இவங்க ஒத்துமையாக இருந்து எங்களை மாதிரி சங்கத்தை நாடி கேட்டாங்கன்னா படம் நல்லா இருக்கும், போட்ட காசாக வரும், இல்லைன்னா ஒன்றும் வராது. சொல்லுங்க.
வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
ஆ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் யூடியூப்பில் என்னோடய வெப்சைட்டை யூடியூப்பில் அடிச்சிங்கனாலே வந்துடும். தமிழ்நாடு சிறுமொழி தரப்பு சங்கம் அடிச்சிங்கனாலே என்னுடைய சங்கம் வந்துடும். இல்லைன்னா டிடிஎஸ் எம்டிஎஸ்ன்னு போட்டு அடிச்சுன்னா எப்படி அடிச்சா என்னால் தட்டினால வந்து இல்லை யார் உங்கள் சினிமா இப்போ நீங்கள் எல்லாம் மீடியா இந்த சங்கம் எங்கே இருக்கு கேட்டாலும் தெரிஞ்சிடும். கேட்க நேரம் அடிச்சிங்கன்னா வந்துடும். எல்லா லெவல்லையும் எங்கள் சங்கம் போயிட்டுருக்கு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா இருபத்தி நாலு கிராடு ஓப்பன் பண்ணி இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் சங்கத்தில் எல்லா டெக்னீஷியன் வேலை செய்கிறாங்க. நல்லா தெரியும், எங்கள் சங்கம் எல்லாரையுமே அரவணைக்கும், எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் எங்கள் சங்கத்தை யாராவது எய்த்து நின்னா நாங்கள் விட மாட்டோம். ஏன்னா நாங்கள் இறங்கி அடிப்போம். என்ன காரணம் கேட்டால், இன்றைக்கி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழில் சங்கத்துக்கும் நான் தான் இருக்கணும் நீ தான் இருக்கணும்னு கிடையாது. அதுமாதிரி இந்த கட்சி தான் இருக்கணும் அந்த கட்சி இல்லை. இந்தியாவில் எடுத்தா லட்சக்கணக்கான சங்கம் இருக்குது, லட்சக்கணக்கான கட்சி இருக்குது. இன்றைக்கி அரசியலை பாருங்க, இன்றைக்கி தமிழ்நாட்டில் பாருங்கள், இன்றைக்கி ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே இன்றைக்கி எலெக்ஷன் நிற்கிறாங்க. யார் யார் தெரியுமா யார் என்னன்னு? அதே மாதிரி தான் சினிமா. இதில் யாருமாலும் கடலில் முத்து எடுக்கலாம், யாருமாலும் மேலே வரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா அனுபவத்தோடு எடுங்க. ஏதாவது ஒன்றில் வாங்க ஜெயிச்சு. ஃபஸ்ட்டு ஹீரோவா ஹீரோ வாங்க, நடிகரா இது டேரக்டரா டேரக்டரா ஃபஸ்ட்டு வா, அதுக்கப்புறம் ப்ரொடியூசரா வா. எல்லாமே பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல இப்பயும் சொல்கிறேன். நானே இருக்கேன்னா இப்போ நான் வந்து ப்ரொடியூசராக மட்டும்தான் வரணும், இல்லை ஹீரோ மட்டும் தான் வரணும், இல்லைன்னா டேரக்டர் மட்டும் தான் வரணும். எல்லாத்தையும் நானே எடுத்து போடும்போது அங்கே வந்து ஏமாத்துறது நிறைய வழி இருக்குது. ரெண்டாவது அதுக்கு தகுந்த ஒரு மக்களுடைய ரசனைக்கு உள்ள ஒரு கதைகள் இல்லாதனால தான் வெளியே வர முடியாமையும் நிறைய பேர் லாஸ் ஆகிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், இனி ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னா ஏதாவது ஒன்றை மட்டும் ஃபஸ்ட்டு கையில் எடுத்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணு. அப்படி லாஸ் ஆனாலும் லாபமானாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறது. இந்த ஒன்றும் இல்லை, இப்போ பாருங்க, ஒன்லி நடிக்க வந்தவர் தான். இன்னைக்கு அவரே சொந்தமாக செலவு பண்ணி அவரே ஒரு டேரக்டர் போட்டு அந்த ப்ரொடியூசராக இருக்கார், நடிகராக இருக்காரு. இந்த மாதிரி வா அவரோட கனவு. அது மாதிரி ஒன்றுமே இல்லாமல் நான் வர்றேன் வர்றேன்னு சொல்லி இருந்தால் என்ன பண்ண முடியும்? பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாய்ச்சிட முடியுமா சொல்லுங்க?
சார், ஹீரோ சார், இப்போ உங்க படத்துக்கு வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணதுனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததா சொன்னீங்க. பெரிய படங்கள்லாம் ட்ரக்ஸ் கெட்ட வார்த்தை ஃபுல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கே யூஏ தான் கொடுத்துருக்காங்க. அப்ப பெரிய படம் பெரிய ஹீரோக்கு மட்டும் ஓரவஞ்சனம் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
அதை நான் சொல்ல முடியாது சார். அதை அது சென்சார் அது சொன்னார் இப்போ முத்துகிருஷ்ணன் சார் தான் சொல்லணும்.
ஏன் அவ்வளவு பிரச்சனையா கொடுத்துட்டாங்க?
ஆமாம், இதை அவர் தான் சொல்லணும். இதை நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் அவர்கிட்ட நான் இதை கேட்டேன். அவர் கேட்டேன். அவருக்கு எப்படி புரியும்னா ரொம்ப காரஞ்சாரமாக நடந்துச்சு. அவங்க இதில் வந்து ஒரு நான் எந்திரிச்சு ஆக்ரோஷமாலாம் பேசினேன். ஆக்ரோஷம் பேசினேன். அவங்க வந்து நான் பேசினதை ஒரு கொஞ்சம் கூட சட்டை கூட பண்ணல. அவங்க எங்களுக்கும் சில சட்டத்திட்டம் இருக்குது சார், அவ்வளோதான் அப்படி தான் சொன்னாங்க ஒழிய அந்த சட்டத்திட்டங்கள்னா என்ன அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அது சட்டத்திட்டங்கள்னா என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு அது புரியல. அது அவங்களுக்கு சொன்னாலும் அவங்க புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு அது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போ உங்களுக்கே புரியுது இங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம பப்ளிக்காக வந்து நம்ம யாரையும் யாரையும் குறித்து சொல்ல முடியாது. இப்போ அது வந்து அவங்க அங்கே போய் எப்படி அவங்க அவங்க அணுகுமுறை எப்படியோ அந்த அணுகுமுறையில் அவங்க பேசியிருக்கலாம். நமக்கு அந்த அணுகுமுறை எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருந்ததுனால நம்ம அவங்கள்ட்ட எப்படி அது வேற ஏதாவது சம்திங் திங் அது எனக்கு தெரியல. எனக்கு நான் புதுசாக பண்ணாலும் எனக்கு அது தெரியல. ஒரு ஃபியூச்சரில் நான் போகிறப்ப எனக்கும் அந்த மாதிரிலாம் புத்தி தெரிய வருமா என்னன்னு எனக்கும் தெரியல. அது காலங்கள் போகிறத பொறுத்து தான். ஏன்னா ingumirugangalvazhumidam, திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா இங்கு மிருகங்கள் வாழும் இடத்துல நான் லைஃப்பில் வந்து நான் வயசில் கற்றுக்கிட்ட கற்றுக்க எல்லாமே இந்த ஒன்றரை வருஷத்தில் இங்கு மிருகங்கள் வாழும் இடத்துல கற்றுக்கிட்டேன். எதை கற்றுக்கிட்டேன்னு இல்லையோ, யார் யார் எப்படி எப்படி ஃப்ராடு பண்ணுவான், யார் யார் என்னென்னலாம் தப்பு பண்ணுவான், எங்கெங்கெல்லாம் உட்காந்து தப்பு பண்ணுவான் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். பா சாரி கற்றுக்கிட்டேன் இல்லை, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி இருக்குன்னு பார்த்து. இன்னுமே இந்த இதை வந்து இன்னுமே வந்து இதை எப்படி கற்றுக்கிட்டேன்னா இதை இதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இன்னுமே இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட நம்ம எப்படி காட்டுக்குள்ளே போகிறப்ப, இப்போ வீட்டுக்குள்ளே போகிறப்ப வீட்டுக்குள்ளே ஒரு பள்ளி இருக்கும், கரப்பாம்பூச்சி இருக்கும், அதுக்கு ஒரு குச்சி வச்சுருப்போம், ஒரு செருப்பு வச்சுருப்போம். ஆனால் காட்டுக்குள்ளே போகிறப்ப வேட்டைக்கு போகிறப்ப நம்ம ஒரு கடப்பாரை, ஒரு துப்பாக்கி, இந்த மாதிரி ஒரு அஞ்சாயிரம் எடுத்துருப்போம்ல. அது மாதிரி நான் அந்த படத்துக்கு கிளம்புறப்ப கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயே ரெண்டு டேரக்டர் இருந்தாங்க. அவங்க பேரை ஓப்பனாக சொல்லிடுறேன், இப்போ நான் சொல்லிடுறேன். அவங்க கேரியர் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல. ஒருத்தர் பேர் வந்து மு ஐயந்துரை அவர் பேர், இன்னொருத்தர் பேர் வந்து விஜய் கார்த்திக். ரெண்டு பேர். அவங்க ஒரு ரெண்டு பேருமே சீட்டிங் இல்லை, சீட்டிங் சங்க தலைவர்கள் அவங்க ரெண்டு பேருமே. அவங்க வந்து இது வரைக்கும் அவங்கள நான் வந்து என்னை சீட்டிங் பண்ணணும்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கடைசியாக சொன்ன வார்த்தை என்னன்னா, இந்த ஜென்மத்தில் என்னை திருப்பி பார்க்காதீங்க, இதோட போயிடுவோம், அப்படியே போயிடுவோம். அதுக்காக அவங்க அவ்வளோ பெரிய ஒருத்தான ஆள் இல்லை. எனக்கு அது அந்த அவங்கள மைண்டில் ஒரு புழு மாதிரி இருக்கு அவங்கள நினச்சிட்டாவே. அந்த அளவு கேவலமான மனிதர்கள். அந்த மிருகத்துலேருந்து வெளியே வந்து விழுந்துன்னா இங்கே ஒரு பெரிய மிருக கூட்டமே பார்த்துட்டேன். பார்த்த பிறகு அது மாதிரி நிறையா கற்றுக்கிட்டேன். அதனால் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். இது மாதிரி இதை வச்சு நான் சினிமாவில் இப்போ பிரயாணம் நெக்ஸ்ட்டு பிரயாணம் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு எனக்கு ஒரு ஒரு பாடமாக இருக்குது. இதை வச்சு நான் பயன்படுத்திட்டு இன்னுமே இது மாதிரி திருப்பி நான் வந்து இந்த மாதிரி மேடையில் உட்காந்து நான் இந்த மாதிரி எனக்கு பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு நான் இல்லாமல் நான் தயாராக என்னை கரெக்ட் பண்ணி வாழ்றதுக்கு நான் தகுதியாக கற்றுக்கிட்டேன்.
Thank you thank you.
ஒன்றும் இல்லை, மிருகங்க இது எனக்கு வந்து
என்னன்னா இந்த படத்துக்கு போயிட்டு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து அவ்வளோ டென்ஷன் ஆச்சு. என்ன சார் நம்ம படத்தை வந்து அந்த அளவுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லையே, இந்த படத்துக்கு போய் இப்படி கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா படம் பாருங்க, அந்த படத்துல வந்து ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படியேப்பட்ட படம் இது வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம் இது. இந்த படத்துல போய் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொன்னா அவங்க சில இதெல்லாம் வந்து இதெல்லாம் தூக்கணும் கொல்லணும் அப்படின்னு சொன்னா, இல்ல படத்துக்கு மெயினே அதுதான், அதை எப்படி பண்ண முடியும்னு எவ்வளோ போராடினாரு, எவ்வளோ இது பண்ணாரு, ஆனா முடியல. அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஃபைட்டு வந்து ரொம்ப ரிஸ்கான ஜாப் தான் ஃபைட்டு. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஃபைட் பண்ணும்போது வந்து ரொம்ப கேஷுவலாக பண்ணார், ரொம்ப ஈஸியாக பண்ணார். அந்த ஃபைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஃபைட்டு தான் படத்தில். அந்த ஒரு ஃபைட்டுமே வந்து பேசப்படுற அளவுக்கு நல்லா வந்திருக்கு. எல்லாமே அவர் உழைப்பு தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கிளைமேக்ஸ். அந்த கிளைமேக்ஸ் என்னன்னா குப்பை மேடு, குப்பை மேடு எல்லாம் பண்ணி கிண்ணி மாடு கீடு ஒரு மாதிரியா கலேஜியா ஒரு மாதிரியா இருக்கு. அந்த இடத்துல போய் நான் நடிக்கிறேன், அந்த இடத்துல நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நடிச்சு அன்னைக்கு ஃபுல்லா அவர் வந்து சாப்பிடவே இல்லை. அன்னைக்கு ஃபுல்லா நாங்களும் வந்து யாருமே சாப்பிடல. சாப்பிட்டா அந்த இடம் வந்து ஒரு வாரம் வாமிட் வர மாதிரி இருக்கு. அந்த இதுல போய் நடிச்சு இது எப்படின்னா நான் நடிக்கணும், அந்த எப்படின்னா அந்த படத்தை வந்து வெளில நான் நடிச்சு நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பயங்கரமா பண்ணாரு. எங்களுக்கே சொன்னோம், என்ன சார் இங்க இருக்க கூட முடியலையே, நிக்க கூட முடியலையே, இதுல போயிட்டு உருள்றீங்க பெரல்றீங்க, எப்படி சார் இவ்வளவு தாங்குறீங்க அப்படின்னா, இல்ல மாஸ்டர் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல வந்து இந்த படத்துல மெயின் கிளைமேக்ஸ் தான். அந்த கிளைமேக்ஸ் வந்து யாரா இருந்தாலும் சரி கண்டிப்பா இது படம் கிளைமேக்ஸ் பார்த்துட்டு எல்லாருமே வந்துருவாங்க. சார் வந்து இந்த கிளைமேக்ஸ்ல வந்து அவ்வளோ அற்புதமா நல்லா நடிச்சிருக்காரு இந்த இதுல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் அது பண்ணது வந்து அவருக்கு ஒரு மாசமா பார்த்தீங்கன்னா அவருக்கு உடம்பு சரியாம போயிடுச்சு. எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, அதெல்லாம் தாங்கிட்டு இன்னைக்கு அந்த படத்தை அவருக்கு அந்த கிளைமேக்ஸ் பார்த்து எல்லாருமே அவரை பத்தி சொல்லும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. கண்டிப்பா.
இந்த கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு வந்து ஒரு மாதம் எனக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் ஏத்தாப்பில் உட்காந்துருங்க, பத்திரிகையாளர் மட்டும் இல்லை, என் சகோதர சகோதரிகள் தான். எனக்கு யூரினை போலங்க, அந்த குப்பை தொட்டியில் பண்ண இன்ஃபெக்ஷன் ஆகி எனக்கு யூரினை போல. நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எனக்கு கிட்னியெல்லாம் ஃபெயிலியர் ஆயிருச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் இப்போ என் கு- என் எய்த்தாப்பில் என்னோட நண்பர் வந்திருக்காரு, எனக்கு ரொம்ப உயிர் நண்பர், எனக்கு எந்த இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவார், ராஜாங்கன பேர் வந்திருக்காரு. அவரு கூட இது வரைக்கும் தெரியாது. நான் பர்சனலாக போய் ஹாஸ்பிட்டலில் போய் பட்டேன், ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் கண்டிஷனுக்கு போயிருச்சு, எனக்கு இன்ஃபெக்ஷன் த்ரோட்டு ஃபுல்லாக ஆயிருச்சு அப்படின்னாங்க. நான் அப்போ கூட என்ன சொன்னாங்க, அவ்வளோதானே, ஆஹ், நான் சினிமாவில் சாதிக்காம சாக மாட்டேன் டாக்டர்னு வெளியே வந்துட்டேன். இது வரைக்கும் எனக்கு ஒன்றுமே ஆகலைங்க. என் கலைத்தை என்றைக்குமே நான் காப்பாற்றுவாங்க. இதே சினிமாவில் நான் நல்ல ஒரு சிறந்த நடிகராக வளர்ற வரைக்கும் எனக்கு சாவே கிடையாதுங்க.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு என்னோட படம் என்னெஞ்ச தொட்டாயின்னு படம். ஏன் அதை நான் சொல்லணும்னு மெயினாக அதை பேச மாட்டேன். சினிமா வந்து நல்லா இருக்குங்க. ஒன்றும் இல்லை, இப்போ சன் டிவி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தான் மோடி எலெக்ஷன் அப்போ ஜெயிக்கிற அன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த படம் ரிலீஸ் ஆகல. என்னோட படம் மட்டும்தான் ஒரே படம் ரிலீஸ் ஆச்சு தமிழ்நாட்டில். படம் பேர் என்னெஞ்ச தொட்டாயே. அந்த படம் ரிலீஸ் பண்ணி ஓடிட்டுருக்கேன். படம் வந்து ஓடும்போது எனக்கு வந்து பெருசாக வரல அப்படிங்கிறதுனால அது கடைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் படம் ரிலீஸ் பண்ணிட்டு சாந்தி தேட்டரு, உதயம் தேட்டரு, அகஸ்தியா, பிவிஆர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு ஒன்றும் பெருசாக வசூல் வரல, வந்தால் வந்துட்டு சொல்லி போயிட்டேன். அப்போ எனக்கு சன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அதை நான் மெயினாக அதை உங்க சொல்லணுன்னு தான் அந்த அதை போட்டேன். சன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ பட்டினப்பாக்கம் ஆஃபீஸு ஃபோன் பண்ணி இதுமாரி நாங்கள் சன் டிவிலேருந்து பேசுகிறோம், உங்களுடைய கண்டென்ட் வேணும், நாங்கள் வந்து டாப் டென்னில் போடணும்னு. நான் தாங்க படம் ஓடல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்போ இல்லைங்க எனக்கு தெரியல, இல்லை இல்லை நீங்கள் கொண்டு வாங்க நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ என்னோடய படத்துக்கு பிடிச்ச என்னோடய ஒய்ஃபு, சரி ரெண்டு பேரும் இங்கேருந்து போகிறோம் சன் டிவிக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, படம் நல்லா இருக்குது, படம் நல்லா வாங்குவாங்க, நம்ம முன்ன படத்தை ஒழுங்காக எடுக்கணும். இந்த சொன்னார் பார்த்தீங்களா, இவர் நல்லா நடித்தார், இவர் செலவு பண்ணலை பண்ணார், சரியான முறையில் டைரக்டர் படம் பண்ணலைன்னா அந்த படத்தில் மேக்கிங் இல்லை, கண்டென்ட் இல்லைன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அப்போ நான் இங்கேருந்து நேராக சன் டிவியில் போய் ஒன்பதாம் மாடி போகிறோம். ஒன்பதாம் போய் கூப்பிட்டு போய் பார்த்தா என்னோடய படத்தை பார்த்தாங்க. படத்தெல்லாம் பார்த்துட்டு எக்ஸ்டி இல்லை அப்படின்னாங்க. எஸ் நான் தான் இங்கேயே படமே அந்த அளவுக்கு பெருசாக சொல்லிட்டு விட்டேன். ஏன்னா அது ஒரு ஒரு ஏமாற்றிட்டாங்க, ஒருத்தர் சரி ஹெல்ப் பண்ணுறாங்க முடியலங்கிறனால சரி சொன்னேன். சரி சன் டிவிலே ஃபோன் பண்ணி கூப்பிட சொல்லி இது கொண்டு போய் என்னோட ஆர்டிஸ்ட் கொடுத்தேன். ஆர்டிஸ்ட்டுக்கு போட்டு பார்த்துட்டு ஹெச்டி குவாலிட்டி இல்லை சார், பரவாயில்ல நீங்களே ரெடி பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகணும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொடுத்து அங்கேருந்து கொடுத்து படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மூலியமாக வேறு ஃப்ரெண்ட் பண்ணால் ஜேடியில் உடனே படத்தை விற்றுட்டேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சினிமா எல்லா சேனலுமே படத்தை வாங்குவாங்க, எல்லா சேனலுமே ஆள் இருக்குது. ஏன் ஏன் இப்போ நான் ஒன்றும் இல்லை, எனக்கு படம் நல்லா கொடுத்தா சன் டிவியில் நானே நேரடியாகவே போய் சன் டிவியில் பேசி எங்கள் சங்கத்து மூலம் எல்லா படத்தையும் விற்க முடியும். எங்கள் ஆளுங்க என்ன பண்ணுறாங்க ஒரு தப்புன்னா, எங்கால என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இப்போ இவர் மாதிரி பாருங்க, ஹீரோவாக நடிச்சாரு பிடிச்சனா, அவரே டேரக்டர்ன்றாரு, அவரே பிடிச்சங்கிறாரு, அவரே நடிகர்ன்றாரு, அவரே எல்லாமே எடிட்டர் கன்வீனர் எல்லாருமே டிஆர் மாரி வர முடியுமா? அதுதான் நான் இப்போ சொன்னேன். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொள்ளாயிரத்துக்கு மேலே என்னோட ப்ரொடியூசரில் நாற்பது ஐம்பது படத்துக்கு மேலே ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. படத்தை தெளிவாக எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒன்று தான் நான் வருத்தப்படுறேன், வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாருமே தயாரிப்பாளர் தவிர எல்லாருமே நல்லா இருக்காங்க. படம் எடுக்கிற ப்ரொடியூசரை தவிர இப்போ எல்லாருமே நல்லா இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால் இவங்க தெளிவாக முடிவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறது இல்லை. இப்போ டைரக்ஷனாக டைரக்ஷன் மட்டும் பண்ணணும், நடிகர்னா நடிகர் மட்டும். ஒன்றும் இல்லை சார், ஓப்பனாக சொல்கிறேன் சார், இன்றைக்கி ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, சிம்பு, தனுஷ் வரல எல்லாரும் படத்து ஃபஸ்ட்டு வந்து நடிக்க தானே வந்தாங்க. அதுக்கப்புறம் பத்து படம் பண்ணி அனுபவப்படுத்தினா அவங்க டைரக்ட் பண்ணாங்க. நம்மளால நேராக ஸ்ட்ரைட்டாக எல்லாமே பண்ணுன்றாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது உண்மையாக சொல்கிறது. எல்லா ஏன் எம்ஜிஆர் வரைக்குமே பல படம் நடிச்சு அதுக்கப்புறம் சொந்தமாக உள்ள சொல்லி அவர் டைரக்ஷன் பண்ணார். அதுமாரி யார் வேணா எடுத்துங்க நீங்கள். பாரதிராஜா சார் என்ன பண்ணார், அவர் நடிக்க வந்தவர் தான், அவரும் பல படம் நடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் கல்லு குளிக்கிற ஹீரோ நடிச்சார். அது மாதிரி அனுபவம் இல்லாமல் நிறைய பேர் படம் பண்ண போகிறாங்க. அது ஒன்று தான் நான் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறதுனாலும் சரி, இருபத்தி நாலு கிராஃப்ட் தலைவராக இருக்கிறதுனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே நான் இப்போ நான் சப்போர்ட் பண்ணுறேன். வெறும் ஒரு ஐயாயிரம் அந்த போய் நாங்கள் இறங்கி வேலை செய்கிறோம். அது நடிகராக இருந்தாலும் சரி, டெக்னி கேமராமேனாலும் சரி, டெக்னீஷியன் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நான் யூனிட் இறங்கி வேலை செய்கிறோம். நீங்கள் நல்லா வாங்க, அனுபவத்தோடு வாங்க. உங்களுக்கு சினிமா இனிமேல் யாராலும் அழிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி பல மாதிரியான தொழில் சங்கம் மாரி இன்றைக்கி நீ பெப்சி ஒன்று தான் கிடையாது. இன்றைக்கி ஆயிரத்தி எட்டு சங்கம் வந்துருச்சு. நீ தமிழ்நாட்டில் எடுத்தால் தொழிலாளர் சங்கம் லட்சக்கணக்கில் இருக்குது, லட்சக்கணக்கில் அரசியல் கட்சி இருக்குது. நீ இந்தியாவில் இருக்கிற மாதிரி தொழில் ரீதியில் நம்ம இன்னைக்கு வளர்ச்சி யாராலையும் ஒன்றுமே அழிய இன்னைக்கு நீங்கள் அத்தனை பேருமே செல்லில் இருக்கீங்க, அத்தனை பேருமே ஒரு உலகத்தில் அத்தனை ஒரு நிமிஷத்தில் கண்ணில் பார்க்குறீங்க. அப்படிங்கும்போது சினிமா நல்லா இருக்கு, அது முறையாக பண்ணணும். அதுக்காக தான் சொல்கிறேன், சினிமா நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா பண்ண படம் நல்லா எடுத்துருவாங்க. எந்த டி சேனல் தான் நான் பேசி வாங்கி தரேன், விற்று தரேன், ரீல்ஸ் பண்ணி தர சொல்கிறேன். காரணம் எல்லாமே என்கிட்ட பேசுகிறேன். ஏன் அவ்வளோ பேர் சன் டிவி எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு நான் போய் வேலை இருக்கும் போது மற்ற எந்த டிவியெல்லாம் நம்மளால பேச முடியாது, எல்லா டிவியும் பேசலாம். நீங்கள் படம் நல்லா இருந்தால் நாங்கள் வாங்கிக்கிறோம் சொல்கிறாங்க, கண்டு நல்லா இருந்தால் நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு ஆர்டிஸ்ட் வேலையில் எங்களுக்கு வந்து மேக்கிங் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
ஃபைட் மாஸ்டர் ஒரு ஒரு சில.
கேள்வி.
நீங்களே கேட்கலாம்.